சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Silukkapatti Chef. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெசிபி சங்குப்பூல ஒரு கேசரி செய்யலாம்னு இருக்கோம். இந்த sangupoo வந்து எல்லாத்துக்கும் மெடிசனான ஒன்று தான். யாரும் வந்து அதை பயன்படுத்த கிடையாது. நம்ம வித்தியாசமா ஒரு பயன்படுத்த போறோம். வாங்க வீடியோக்கள் போகலாம். அதை எப்படி செய்யறதுங்கிறது உங்களுக்கு தெளிவா சொல்லித்தரேன்.
இப்போ நம்ம வந்து தண்ணி வைக்கணும். தண்ணி வந்து ஒரு கப்பு ரவை இருக்குது. இந்த ஒரு கப்புக்கு ரவைக்கு 2.5 கப்பு தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக வரும். அல்வா மாதிரி இருக்கும். இல்லைங்க எனக்கு கொஞ்சம் டைட்டாக வேணும், கேக்கு மாதிரி வேணும்னா 2 கப்பு ஊற்றலாம். ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு அல்வா மாதிரி ஒரு sangupoo கேசரி செய்ய போகிறதுனால இந்த ஒரு கப்பு ரவைக்கு 2.5 கப்பு தண்ணி ஊற்றுறோம். ஒரு கப்பு ரவை வந்து அரை கிலோ இன்னைக்கு. ஸோ அரை கிலோவுக்கு ரவைக்கு தான் நம்ம கேசரி பண்ணுறோம். இப்போ வந்து தண்ணி சூடாயிடுச்சு லைட்டாக. நம்ம இந்த பூவை, sangupooவை போட்டுடலாம். sangupoo நல்லா கொதித்த பிறகு sangupooவை ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த பூவை எடுத்துட்டு தண்ணி மட்டும் நம்ம யூஸ் பண்ணணும்.
பாத்திரம் காஞ்சிருச்சு. எண்ணெய் 150 கிராமு எண்ணெயை ஊற்றிடலாம். கீ 150 கிராமு நெய்யும் எடுத்து அதிலே ஊற்றிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏலக்காயும் சீனியையும் ஒன்றா போட்டு அரைச்சிக்கிறலாம். ஏன்னா அந்த ஏலக்காய் அரைக்கும் பொழுது அந்த நார் நாராக நாக்கில் தட்டுப்படாது. அதனால தான் நம்ம சீனி போட்டு அரைக்கிறோம். அது தனியாக அரைச்சி வச்சுக்கிறோங்க. போதுமான அளவு போட்டுக்கிறலாம். நீங்கள் எவ்வளோக்கு தேவைப்படுதோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அரைச்சி வச்சாச்சு, அது தனியாக வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம திராட்சையும் முந்திரியும் போட்டு இளம்பதையாக வறுத்துடலாம். முந்திரி கருகிடக்கூடாது. இந்த எண்ணெய் வந்து எண்ணெயிலேயே ரவையை போட்டு வறுத்திங்கன்னா உங்களுக்கு தனியாக ரவை வறுக்க தேவையில்லை. இதுலேயே நல்லா வறுந்துடும். கேசரியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ரவையை தூக்கி அதில் கொட்டி வறுத்துடலாம். ஸ்லோ ஃபயரில் வச்சு நல்லா வறுத்துருங்க. கிண்டிக்கிட்டே இருங்க, அடி பிடிச்சிரும். கிண்ட கிண்ட நல்லா வந்துடும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறோங்க. உப்பு போடலைன்னா ஸ்வீட் நல்லா இருக்காது இந்த ஸ்வீட்டுமே. அதனால் சும்மா கொஞ்சம் மட்டும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து போட்டிங்கன்னா போதும். நம்ம அரை கிலோ ரவை தானே போடுறோம், அதனால் உப்பு போடலைன்னா ஸ்வீட் சப்புன்னு இருக்கும், எந்த ஸ்வீட்டுமே சரி.
இப்போ சுகரை போட்டுருங்க. சுகரை போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்குருங்க.
ஏன் அதில் சுகர் போடுறீங்கன்னா கட்டி பிடிக்காது. ஸோ சுகரும் ரவையும் போட்டு கிண்டினீங்கன்னா கட்டி பிடிக்காம நல்லா அழகாக உங்களுக்கு கேசரி ஒரு பதமாக வரும். இந்த தண்ணி தனியாக காய வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடுங்க. தண்ணியை காய வச்சுட்டு ஊற்றுனீங்கன்னா கேசரி நல்லா இருக்கும் பார்க்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக சுண்டிடுச்சு. நம்ம அந்த பவுடரை தூவிடலாம். கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிடும். நம்ம ஏன் இதில் sangupoo கலந்துருக்கோம்னா, கேசரி பவுட்ரு உடலுக்கு தீங்கானது, அந்த ரெட் கலர் பவுட்ரு. இது வந்து நேச்சுரல். ஸோ அதனால தான் சங்குப்பூவில் நம்ம கேசரி செய்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி இறுகி கேசரி டைட் ஆகிட்டே இருக்குது. இந்த sangupoo வந்து நம்ம ஊரில் அதிகமாக கிடைக்கும், வயலில் கிடைக்கும், கிராமப்புறங்களில் கிடைக்கும். ஆனால் எதுக்குமே அதை யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. சங்குப்பூவில் டீ ரெடி பண்ணி சாப்பிடலாம், ஃப்ரைட் ரைஸ் போடலாம். ஃபயரை ஸ்லோவாக வச்சுக்கிறோங்க. கேசரி நமக்கு தயாராகிடுச்சு. அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடலாம்.